ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாத ராசி பலன்கள். கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை செய்ய போகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த மாதம் ஜூலை மாதம், அதாவது வருஷத்தின் முதல் ஆறு மாதம் கழிந்து மறு ஆறு மாதத்தின் முதல் துவக்கம் ஆகும். இந்த ஜூலை முதல் தேதி என்று அந்த கிரக நிலைகள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா, கடக ராசியிலே உங்களை உங்களுடைய ராசியிலே புதன் என்ற கிரகம் பகையோடு இருக்கின்றார். ரெண்டாம் இடு சுத்தம், மூன்றாம் இடத்துல கேது, நாலு ஐந்து ஆறு சுத்தம், ஏழாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறிய கும்ப சனி பகவான் அஸ்தமன வக்கரத்தோடு இருக்கின்றார். ஒன்பதாம் இடத்திலே மீன ராகு, பத்தாம் இடத்திலே மேச சந்திரன் மேச செவ்வாய் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். பதினொன்றாம் இடத்திலே பகை பெற்ற குருவும், பன்னிரெண்டாம் இடத்திலே மிதுன சூரியன் மிதுன சுக்கிரன் அஸ்தமனத்தோடு காணப்படுகின்றார்கள். இந்த நிலை என்பது வந்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த உங்களுடைய ராசி நாயகன் சந்திரனே உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக இருக்கிறார். முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், ஐந்து பத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் ஆட்சி மூல திரிகோணம் ஏறி மேசத்திலே அமர்ந்திருப்பது ஒரு சாதகமான சூழ்நிலையாகும். அது பின்ன பதினொன்றாம் இடத்திலே பகை பெற்ற குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார்கள். ஆக கூடி இது போக அந்த குருவினால் பார்க்கப்பட்ட கேது, மூன்றாம் இடத்திலே உள்ள கேது. ஆக சந்திரன், செவ்வாய், குரு, கேது இவர்கள் உங்களுக்கு சாதகமாக, நான்கு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றார்கள். இந்த கிரக நிலை அமைப்புகள் எப்படி அப்படின்னு சொன்னோம்னா, ராசி நாயகன் பத்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய தொழில் திறமை வெளிப்படும், வியாபார திறமை, உத்தியோக திறமை இவைகள் வந்து இந்த மாதத்திலே வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் மூலமாக நீங்கள் வேறு இடம் சென்று தொழில் பார்க்க வேண்டியதோ, வியாபாரம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையோ, அல்லது உத்தியோக ப்ரமோஷன் மற்றும் மாற்றம். இப்போ அட்டமச்சனில் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படி சாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா அட்டமச்சனி மட்டுமல்ல, எல்லா கிரகங்களும் வேலை செய்தால்தான் ஒரு மாதத்தின் பலாபலன்களை நம்ம பார்க்க முடியும். பத்தாம் இடத்துல ராசி நாயகனே தேய்பிறை சந்திரனாகி பத்தாம் இடத்துல இருப்பது வந்து ரொம்ப விசேஷம். கூடவே உடன் சேர்க்கை ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறிய அந்த செவ்வாயும் இருக்கின்ற காரணத்தினால தொழில் திறமை, உத்தியோகத்தினுடைய வாய்ப்பு, ஏற்கனவே ரொம்ப காலம் எதிர்பார்த்து கொண்டிருந்த உத்தியோகத்தினுடைய முன்னேற்ற கட்டம் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அமையும்.
அதான் அந்த அட்டமச்சனி என்ற போதிலும் கூட இந்த காலகட்டத்தில் வந்து வேறு சில கிரகங்கள் பலமாக இருக்கும் பொழுது அவங்க அந்த வேலையை செய்வாங்க. ஆகையினால இது ஒன்றும் புதிதாக இல்லை. அட்டமச்சனி நடந்து கொண்டிருக்கும் போது சில பேர் வீடு கட்டுவாங்க, சில பேர் திருமணம் பண்ணுவாங்க, சில பேருக்கு மகப்பேறு நடக்கும். இவைகள்லாம் அப்ப அது அட்டமச்சனினால தட தடை செய்யுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அட்டமத்து சனி என்பது ஏதோ ஒரு கட்டத்துல வந்து ஒரு அட்டாக் பண்ணும், அது வந்து கெடுக்கும் அப்படிங்கிறதான் கணக்கே தவிர ரெண்டரை ஆண்டுகளும் கெடுத்து கொண்டிருக்கும்னு நினைக்கப்படாது. அவர் அந்த அஷ்டவர்க்க பரல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னோம்னா எந்தெந்த வீடுகள்ல அவர் பூஜ்ஜியத்துல இருக்கிறாரோ அந்த கிரக ரீதியாக அந்த மாதத்தில் அந்த நாட்களில் வந்து சிரமத்தை உண்டு செய்யும், நட்டத்தை உண்டு செய்யும், மனவேதனை உண்டு செய்யும்னு ஒரு கணக்கு இருக்கு. அது எல்லாருமே இப்ப அஷ்டவர்க்கம் வந்து எட்டியே பார்க்க மாட்டேங்காங்க. அஷ்டவர்க்கம் போட்டு பார்த்தோம்னா அந்த சனியினுடைய பலம் எவ்வளவு இருக்குது, அதாவது எட்டு பரல்கள் இருக்கணும். எட்டு பரலுக்கு கீழே எவ்வளவு குறையுதோ அது எந்தெந்த கிரகங்கள் அதுக்கு பரல் கொடுக்க மாட்டேன்ட்டாங்களோ அந்த பரல்கள் அந்த கிரகத்தின் ரீதியாக உள்ள மாதங்களில் அந்த கெடுது பலன்களை செய்வார் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கலாம். மிச்சம் உள்ள மாதங்கள் எல்லாம் அவர் யோகத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அந்த வகையில ஜூலை மாதத்துல வந்து இப்போ அஷ்டவர்க்கம் தான் எல்லாருக்கும் போட்டு நாங்கள் பார்க்க முடியாது. ஆகையினால ஜூலை மாதத்துல வந்து ராசி நாயகனாகிய சந்திரன் தேய்பிரையில அமர்ந்து, ராசி நாயகன் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று விடக்கூடாது. சந்திரன் அவர் வந்து தேய்பிரையாக இருந்தால்தான் யோகம் கடகராசியை பொறுத்த மட்டில். ஒளிமிக்க கிரகம்தான். ஒளிமிக்க கிரகம் என்றாலும் கூட ஆதிபத்திய தோஷம் வாங்கிருச்சுன்னு சொன்னா கெடுத்து விடும். ஆக அந்த ஒளிமிக்க கிரகமாக உள்ளவர் வந்து கடகலக்கணம் கடகலக்கணம் துலா லக்கணம், மகர லக்கணம், மேச லக்கணத்துக்கெல்லாம் சந்திரன் தேய்பிரையாக ஆகி நல்ல இடத்துல இருந்தான்னு சொன்னா யோகத்தை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். ஆக உங்களுடைய மதிப்பு, கௌரவம், செல்வம், செல்வாக்கெல்லாம் இந்த ஜூலை மாதத்துல வந்து மிகச்சிறப்பாக விளங்கும். சென்ற விடமெல்லாம் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். ஆகையினால உங்களுடைய உங்களை பற்றி அறிந்தவர்கள் உங்களை வந்து ரொம்ப புகழ்ந்து தள்ளுவாங்க. அதே சமயத்தில் உங்களுடைய திறமையை வந்து பாராட்ட தவற மாட்டார்கள். அப்படிப்பட்டதாக அமையும். நண்பர்கள் கூட்டம் கூட இப்போ உங்களுக்கு வந்து சாதகமாக தான் செயல்படுவாங்க. ஏனென்றால் சனி எட்டில் உள்ள சனி வக்கரிச்சு உட்கார்ந்துருக்கிறார். ஆகையினால இந்த காலகட்டம் மிகுந்த ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. அந்த செவ்வாய் வந்து ஆட்சி மூலத்திரிகோணம் என்பது ஐந்து பத்து குடை உங்களுடைய புண்ணியம், அதாவது கிடைத்த புண்ணியம் அனுபவிக்க முடியாமல் பல காலம் இருந்திருப்பீங்க. அந்த குலதெய்வம் கூட உங்களுக்கு வேலை செய்யாமல் இருந்திருக்கும். பட்ச இந்த மாதத்தில் குலதெய்வம் உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் ஏற்கனவே குலதெய்வத்திற்காக என்னென்ன பண்ணியிருந்தீங்களோ பிரார்த்தனை அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலே புண்ணியங்கள் எல்லாம் திரண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக அந்த புண்ணியத்தின் வசமாக தொழில், உத்தியோகம், வியாபாரம் இவைகள்லாம் சிறப்பாக விளங்கும் அப்படின்னு நான் சொல்றேன். அது பின்ன ரெண்டுக்கு அதிபதியாகிய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். என்ன இதுல ஒரு இது என்னன்னு சொன்னா, தனம் என்பது பணம், பணம் என்பது உங்க பணமே இருக்கும், ஆனா உங்களுக்கு அந்த நேரத்துல கிடைக்காது. அந்த பணம் வந்து நீங்க அந்த இக்கட்டான சூழ்நிலையில ஒருத்தட்ட கடன் வாங்கி செலவழிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுவீங்க. அப்படிப்பட்டதாக அமையும். தனம், குடும்பம், குடும்பத்தை விட்டு பிரிந்து ஒரு இடத்துக்கு சென்று உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் விளங்குகின்றது. ஆக குடும்பத்திலிருந்து சற்று விலகி இருக்கக்கூடிய கட்டமாக விளங்கும். சில பேருக்கு வந்து புதிதாக உத்தியோகம் அமையும், அதனால குடும்பத்தை விட்டு வெளில போவாங்க. அந்த போட்டித் தேர்வுகளெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், கால தாமதமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள இந்த மாதத்தில் ரிசல்ட் நல்லபடியாக வந்து சேர்ந்துடும். அதோடு உங்களுக்கு எதிர்பார்த்த சில தகவல்களும் வந்து சேரும். அதன் மூலமாக குடும்பத்திலிருந்து கண்டிப்பாக நல்ல செயலுக்காக நல்ல காரணமாக பிரிய வேண்டியிருக்கும். கெட்ட காரணமாக பிரிவதும் அதுவும் பிரிவு தான். நல்ல காரணத்திற்காக நல்ல செயலுக்காக பிரிவதும் ஒரு பிரிவு தான். வியாபார நிமித்தமாக ஒரு வெளியூருக்கு போறீங்க, ஒரு மாதம் தங்குறீங்கன்னா அதுவும் பிரிவு தான். தொழிலுக்காக ஒரு வெளிநாட்டுக்கு போறீங்கன்னாலும் அது பிரிவு தான். உள் உள்நாட்டிலேயே வேறு மாநிலம் வேறு மாவட்டத்தில் போய் இருக்க வேண்டியிருக்கு, இருந்து பார்க்க வேண்டியிருக்குங்க, அந்த மாதிரி பார்த்தாலும் அது பிரிவு தான். அதே போல் உத்தியோகத்தில் வந்து திடீர் ப்ரமோஷன் ஆகி வேற ஊரில் தூக்கி போட்டாங்க, உடனடியாக போகணும், குடும்பத்தை உடனே கூட்டு போக முடியாது, அதுவும் பிரிவு தான். அல்லங்கில் வீட்டே இருந்திருப்பீங்க, திடீர்னு உத்தியோகம் கிடைச்சிருக்கும். அந்த உத்தியோகம் கிடைச்ச உடனே ஒரு வேற ஒரு இடத்துக்கு போய் சென்று வேலையை போய் அட்டன், அதாவது அந்த சார்ஜ் எடுக்க வேண்டியிருக்கும். அப்போ அதுவும் ஒரு பிரிவு. இந்த மாதிரி நல்ல பிரிவுகள் ஏற்படக்கூடியதாக அது அமையும். அடுத்தபடியாக மூன்று பன்னிரெண்டு அதிபதி ஆகிய புதன் ராசியிலே அங்கே உங்களுடைய லக்கணத்திலே உட்கார்ந்திருக்கிறார். சர வீடு, பகை வீடு. ஆகையினால அந்த உண்ண உடுக்க படுக்க தூங்க இவைகள்லாம் அதெல்லாம் உங்களுக்கு வெளியே போனாலும் கூட அதெல்லாம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். மூன்றாம் இடத்துல கேது குருவின் பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தினால பாக்கியம் வலுவடையும், பாக்கியம் வலுவடையும், தைரியம் பிறக்கும், உற்சாகம் பிறக்கும், கௌரவம் கிடைக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். நாலு பதினொன்னுக்கு அதிபதி ஆகிய சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல அஸ்தமனத்தோடு இருக்கின்றால் சுகத்திற்கு குறை இருக்காது. நீங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனா கூட எல்லா சுகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வாகன சுகம், வீடு சுகம், நல்ல ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகி இருக்கக்கூடியது இந்த சுகமெல்லாம் இந்த ஜூலை மாதம் சிறப்பாக இருக்கிறது. அந்த தொழில் வியாபாரம் பண்றவாளுக்கு வந்து அந்த லாபங்கள் வந்து சிறப்பாக கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்குரியவன் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்து வீடு கொடுத்த புதன் வந்து ராசியில போய் உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் புதனுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலும் நீங்க உங்களுடைய சிறப்புகள் வந்து இந்த மாத காலகட்டத்தில் வந்து நல்ல வரவுகள் எதிர்பார்க்கலாம். ஐந்து பத்து குடையவன் அதை பற்றி பேசினேன். பிள்ளைகளாலும் பெருமைகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு நினைத்த கல்லூரி பள்ளிகளெல்லாம் கிடைத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஜூலை மாதம். குடும்பத்தில் வந்து சில பேருக்கு இந்த பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரணங்கள், அதாவது புதிதாக ஆபரணம்னா இப்பெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, ஒரு கிராமே ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆக இந்த மாதிரி கட்டங்களில் வந்து ஒரு ஒரு பவுன் தங்கம், ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுன் தங்கம் கிடைக்கக்கூடிய ஆப ஆபரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. சில பேர் வாகன சுகம், புதுசாக வாகனம் வாங்கி அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். தொழில் வணிகம் வந்து மிகச்சிறப்பாக விளங்கும். ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாகிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்திலே அமர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே கடன்கள் கட்டுக்குள் இருக்கும், நோய் நொடிகள் விலகும், உடனே நோய்கள் வந்தாலும் உடனடியாக சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும். அதே போல வழக்கு வம்பு தும்புகளால் உங்களுக்கு இப்பொழுது வெற்றி தான் கிடைக்குமே தவிர தோல்விக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. பாக்கியத்தில் வந்து ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். நோய் நொடிகள் அவ்வளவாக இருக்காது. ஏனென்றால் கேதுவை குரு பார்க்கின்ற காரணத்தினால அந்த குரு வந்து மூன்றாம் இடத்துல உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்துண்டு அந்த ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது போல ஒரு கணக்கும், அதாவது இது மறைமுக கணக்காக விளங்கும். ஆகையினால தோப்பனாருக்கு வந்து பணிச்சுமை அதிகரிக்கும், உடல்நல கோளாறுகள் என்பது வராது, போக்குவரத்து அலைச்சல் திருச்சல் என்பது நிச்சயமாக இருக்கும். அதற்குண்டான வருமான வாய்ப்புகளும் தேடி வரும். அடுத்தபடியாக ஏழு எட்டுக்கு அதிபதியாகிய சனி பகவான், இவர் தான் ஆட்ட நாயகன், முக்கியமானவர். இவர் எட்டாம் இடத்துல இருந்துண்டு வக்கரிச்சிருக்கிறார். அதனால தன் நிலை இழந்து, அதாவது எட்டுல உட்கார்ந்து உங்களை வந்து கெடுக்க வேண்டிய சனி வந்து கெடுக்க மாட்டார், வக்கரத்துல இருக்கிறாரு. ஆகையினாலே அதாவது சுய ரூபம் வந்து மறைந்து விடும் வக்கரத்தில் இருக்கிறனால. உக்கரத்தோடு இருக்கின்ற காரணத்தினால அவர் ஏழாம் வீட்டை நோக்கிய பயணம், பட்ச ஏழாம் இடத்துக்குள்ள என்று ஆக மாட்டார், எட்டுக்குள்ளேயே தான் வக்கரிக்கிறார். போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இதுதான், அதாவது துணிந்து நம்ம இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம் செய்யலாம் அப்படிங்கிற இந்த எண்ணம் வேண்டாம். இவைகள்லாம் ஏதாவது ஒரு தடை ஏற்படும், தடை ஏற்படும் போது ஏற்றுக்கொண்டு பேசாமல் இருந்து கொள்ளும். அதை மீறி செயல்படும் பொழுதுதான் சிக்கல் உருவாகும். கவனமாக இருக்க வேண்டும். ஒன்றே ஒன்று, உங்களுடைய விஷயத்துல வந்து போக்குவரத்தில் ரொம்ப கவனம் வேண்டும். அதுக்காக லோக்கல்ல வண்டி எடுத்துட்டு போகக்கூடாது சாமி அப்படின்னு கேட்டக்கூடாது. போங்க வாங்க, நிதானத்தை கடைப்பிடியுங்கள், அதுதான் நல்லது. பெண்கள் விஷயத்திலையும் உஷாராக இருங்கள், யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் ஜாதக ரீதியாகவே உங்களுக்கு நான் வந்து ஒரு அட்வைஸை கொடுக்குறேன். பெண்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தால் அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். ஆகையினால் இந்த தருணத்துல வந்து வாக்கு எதையும் கொடுக்க வேண்டாம், ஆகட்டும் பார்க்கலாம்ங்கிற வார்த்தையோடு போய்கிட்டு இருங்க, தப்பித்து கொள்ளலாம். அவங்க கேட்காமலே நீங்கள் அவங்க கேட்டதை வந்து ஆகட்டும் பார்க்கலாம்னு சொல்லி முடியலைன்னா விட்டுறலாம், முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து வெற்றியை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆகையினால் இந்த மாதிரி பழகி கொள்ளுங்கள், நிதானத்தை கடைப்பிடியுங்கள், நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் உத்தியோகம் அமையக்கூடியதாகவும் உத்தியோகம் அமையக்கூடியதாகவும் இருக்கின்றது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜூலை மாதத்தில் அட்டமச்சனியினுடைய போக்கு கண்டிப்பாக குறையும். யோக கிரகங்கள் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்வதாக அமைந்திருக்கின்றது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.